வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அக்ஷய திருதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்கு. இந்த வாரத்தில் 4 நாட்களில் சவரனுக்கு 2500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து சவரனுக்கு 3000 4000 அப்படின்ட்டு வரவிருக்கும் வாரத்திலையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்படவில்லை. 8 கிராம் 887 ரூபாய் 20 பைசாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 887 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 6000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் 24 தங்கத்தோட விலை 1 கிராம் 9824 காணப்பட்டது. 9821 காணப்படுது. கடந்த 4 நாட்களில் இது என்ன இருக்குன்னா கிராமுக்கு 313 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,592 காணப்பட்டது. இன்னைக்கு 78,568 காணப்படுற விலை கடந்த 4 நாட்களில் சவரனுக்கு 2512 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் இந்த 24 தங்கத்தோட விலை காணப்படுது. இதே வேலை அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9005 காணப்பட்டது. இன்னைக்கு 9002 காணப்படுற விலை கடந்த 4 நாட்கள் இது கிராமுக்கு 288 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 72,040 காணப்பட்டது. 72,016 காணப்படுற விலை கடந்த 4 நாட்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 2304 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் சரிய வேண்டியது ஏற வேண்டியது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் மாறி மாறி இது மாதிரி இருக்குது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இது மாதிரி கடுமையாக சரிஞ்சு காணப்படுற விலையில் வரவிருக்கும் வாரத்தில் இது எப்படியும் 70,000 கீழே, அதாவது நம்மளுக்கு 67,000லேருந்து 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்க வேலையில் மீண்டும் அமெரிக்க பங்குச்சந்தையானது 40,200 புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த தொடர் அதிரடியான ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து சரிவதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இது மேலும் தொடர்ந்து உயர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகி உள்ளது. அதே வேளையில் நாம் மேலும் பார்க்கும் விதமாக நமக்கு உலக சந்தையிலும் தங்கத்தின் விலையானது தொடர்ந்து தடுமாற்றத்திலே காணப்படுகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை அது $3,200 கீழே வந்த நிலையில் வரவிருக்கும் வாரத்தில் அது $3,000 கீழே சரிவதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாகவும் அதிகமாகவும் உள்ளது.